அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இன்று நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற ஒரு கருத்து, வாழ்க்கை புத்தகத்தில் பிழையான பக்கங்களை, அந்த வாழ்க்கை புத்தகத்தில் நாம் படிக்க மறந்த சில பக்கங்களை மீண்டும் திரும்பி பார்க்க செய்கின்றதான ஒரு பதிவு இது. ஆமாங்க, நம்மளுடைய வாழ்க்கையின் ஓட்டத்துல நம்ம போற வேகத்துல சில பக்கங்களை ஜஸ்ட் லைக் தட்டுன்னு அப்படி சும்மா தள்ளிட்டு போயிடுறோம். சரி, அந்த சில பக்கங்கள் முக்கியம் இல்லை அப்படின்னு நம்ம ஜஸ்ட் லைக் தட்டுன்னு தள்ளிட்டு போயிடுறோம். அந்த பக்கங்கள்ல இருக்கிற சில முக்கியமான பதிவுகளை நான் உங்ககிட்ட கொண்டு வரலான்னு நினைக்கிறேன். நாம எது முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறோமோ அந்த அந்த கருத்துக்களில் முக்கியமான கருத்துக்களை உங்களை திருப்பி பார்க்க வைக்கணுன்றதுக்காக இந்த பதிவை நான் போடுறேன். நான் வழக்கமாக சேர்க்காடு கூட்டுரோடுக்கு அப்பப்போ போகிறது உண்டு. அப்படி அங்கே போகும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா, வயசு சுமார் ஒரு 45லேருந்து 50 இருக்கும். அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுடைய அந்த குணாதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனநிலை தான் பாதிக்கப்பட்டவங்க. ஆனால் அவங்க துணியை நல்லா துவைச்சு போடுவாங்க, தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சு நல்லா வாருவாங்க, சீப்பு வச்சுட்டு இருப்பாங்க, பேஸ்ட் வச்சுட்டு இருப்பாங்க, ப்ரஷ் வச்சுட்டு இருப்பாங்க, ஒரு பேக் வச்சுட்டு இருப்பாங்க. எப்பவுமே நல்லா நீட்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்கள பார்த்தாக்கா மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் மனதளவில் பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு சொந்தமாக ஃபேமிலி இருக்கு, ஹஸ்பண்ட் இருக்கிறாரு, நம்ம பக்கத்தூர் தான். ஆனால் அந்த ஃபேமிலி பைண்டிங்ஸ்லேருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. கூட்டு போய் வீட்டில் வச்சா கூட அவங்க வீட்டுக்கு போகிறதில்ல. இந்த மாதிரி பொது இடங்களில், பஸ் ஸ்டாண்டுங்களில், புளிய மரத்தடியில், அந்த மாதிரி இடத்துங்கள தான் அவங்க வந்து படுத்துக்கிறாங்க. டீ கடைங்களில் எப்பயாவது டீ கீ கொடுத்தாங்கன்னா குடிப்பாங்க. ஹோட்டலுங்களில் யாராவது எப்பயாவது கொடுத்தாங்கன்னா கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க. யாராவது வீட்டுங்களில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தாங்கனாக்கா சாப்பிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய வழக்கம்.
அந்த அம்மாவை அந்த சேர்க்காடு கூட்டுரோடில் இருக்கிற பப்ளிக் அப்பப்போ சும்மா கேலி பண்ணுவாங்க, கிண்டல் அடிப்பாங்க. அப்போ அதை கேட்டுட்டு அந்த அம்மாவுக்கு கோபம் வரும், திட்டுவாங்க, அழுவாங்க, ஓன்னு அழுவாங்க. அந்த அம்மா திட்டுவாங்க. நம்ம எப்பயாவது அந்த பக்கம் போனோம்னாக்கா நம்மளை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்க, அந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம், முகத்துல பளிச்சுன்னு ஒரு சந்தோஷம் அந்த அம்மாவுடைய முகத்துல நம்ம பார்க்க முடியும். நிற்க வச்சிருவாங்க. நிற்க வச்சுட்டு பொறுமையா அந்த அம்மா கிட்ட நம்ம ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பொறுமையா நின்று பேசணும். அந்த அம்மா அதை லைக் பண்ணுவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அட நம்ம பேசுறத கேட்கறதுக்கு கூட ஒரு ஜீவன் இருக்கு போல. இந்த வடிவேலு காமெடி சொன்ன மாதிரி சிக்கிட்டாயா ஒரு அடிமை, அந்த மாதிரி அந்த அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க என்கிட்ட. எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? எப்ப வரா? எப்போ வரா? எப்போ வரா? அவ எப்போ வரா? பண்டுக எப்பா? பண்டுக நாளைக்கு. எப்போ வரா? நாளைக்கு வரா. எப்போ வரா? அப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க எப்போ வரா எப்போ வரான்னாங்க. நாளைக்கு நாளைக்கு அந்த அம்மாவை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த அம்மா கிட்ட பொறுமையா அந்த அம்மா பேசுறது நமக்கு புரியுதோ புரியலையோ நம்ம தலையாட்டினோம்னா அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமா ஆர்வமா பேசுவாங்க. நமக்கு புரியுதுன்னு நினைச்சுக்கிட்டே ஆர்வமா பேசுவாங்க. அந்த அம்மாவுக்கு மனசுல இருக்கிற பாரெல்லாம் குறையும். ஒரு 10 நிமிஷம் அந்த ஆத்மார்த்தமா பக்கத்துல உக்காந்தோம்னா அந்த அம்மா ஆத்ம திருப்தியா நம்ம கிட்ட பேசுவாங்க. சுட சுட ஒரு டீ குடிச்சா எப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்குதோ அந்த மாதிரி அந்த அம்மா ஆத்ம திருப்தியா ஆத்மார்த்தமா நம்ம கிட்ட அந்த 10 நிமிஷத்தை ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நமக்கும் நம்மளுடைய குறைகளை கேட்கறதுக்கு நம்ம கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாங்களேன்னு அந்த அம்மா சந்தோஷப்படுவாங்க. ஒரு தடவை காட்பாடி கேர்ள்ஸ் ஸ்கூல்ல ட்ரைனிங் போட்டாங்க. நான் ட்ரைனிங் அட்டன் பண்ண போனேன். அந்த அம்மா காட்பாடியில் அந்த அம்மாவுக்கு ரிலேட்டிவ் இருக்கிறாங்க. பஸ் ஏறி காட்பாடிக்கு வந்துருவாங்க அடிக்கடிக்கு. அந்த கேர்ள்ஸ் ஸ்கூல் உள்ள வந்துட்டாங்க. வந்து என்னை பார்த்த உடனே ஒரே சந்தோஷம். சேர்க்காடு கூட்டுரோட்ல என்ன பண்றாங்களோ அதை அங்கேயும் பண்றாங்க. அங்க இருக்கிற டீச்சர்ஸுங்கெல்லாம் என்ன வாச புது ரிலேஷன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க போல உனக்கு, அந்த அம்மா என்னப்பா பேசுறாங்க, யாருப்பா அந்த அம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா எனக்கு சொந்தக்காரப்பா, எங்க பக்கத்தூர் தான். அந்த அம்மா என்ன பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா அந்த அம்மா கிட்ட பேசினா அந்த அம்மா சந்தோஷப்படுவாங்கன்னு நான் அவங்க கிட்ட சொல்றேன். அந்த அம்மா பாஷை உனக்கு மட்டும்தான்ப்பா புரியுது அப்படின்னு அங்க இருக்கிற ஸ்டாஃப்ங்கெல்லாம் கமெண்ட் அடிக்கிறாங்க. இந்த இன்சிடென்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல ஒரு நாள் சேர்க்காடு கூட்டுரோட்ல ஒரு எலக்ட்ரிக்கல் கடையில எலக்ட்ரிக் சாமான் வாங்கலாம்னு நான் நின்றுட்டு இருக்கிறேன். எனக்கு பின்னாடி ஒரு 60 வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு.
ஒரு அழுக்கான ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு அழுக்கான ஒரு கோலம், தலை ஒரு கோலமா, துணி ஒரு கோலமா, ஒரு வயசான அம்மா. நான் அந்த பக்கமா கடை பக்கம் திரும்பிட்டு தான் என் பின்னாடி எப்போ வந்து கை நீட்டின்னு இருக்கிறாங்க. நான் இப்படி திரும்பி பார்க்குறேன், எனக்கு பின்னாடி அந்த அம்மா யாசகம் பிச்சை கேட்குறாங்க, ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு. அப்போதைக்கு என்கிட்ட கையில காசு எதுவுமே இல்லை. நான் கையில காசு இல்லைம்மான்னு இப்படி சொல்லி திரும்புறேன், என் கண்ணு முன்னாடியே அந்த அம்மா பொத்துன்னு விழுந்துட்டாங்க. அப்படி விழுந்து அந்த அம்மா அவனுடைய தலையிலிருந்து பொல பொலன்னு ரத்தம் போகுது, பச்சை ரத்தம் கண்ணில் பாக்குறேன், அப்படியே போகுது, அப்படியே தலையெல்லாம் நெஞ்சிடுச்சு, அந்த அம்மா வச்சிருந்த துணியெல்லாம் நெஞ்சிடுச்சு. எனக்கா படபடக்குது, அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குது, என்ன பண்றதுனே தெரியல. என்னடா அது, நம்ம கிட்ட ஒரு யாசகம் கேட்க வந்த ஒரு அம்மா இப்படி விழுந்துட்டாங்களேன்னு நான் போய் அந்த அம்மாவை தூக்குறேன். அங்க இருக்கிறவங்க எல்லாம், ஏம்பா அந்த அம்மா வழக்கமா இப்படிதான்பா, எங்க போனாலும் பொத்து பொத்துன்னு விழுந்துடுறாங்கப்பா, அந்த அம்மா தலையில பூச்சி வச்சுக்குதுப்பா அப்படிங்கிறாங்க. பச்சை ரத்தம் அப்படியே ஒழுகுது கையில இருந்து. எனக்கு அப்படியே என்ன பண்றதுனே தெரியல. உடனே அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லி ஆம்புலன்ஸை வர சொல்லி அந்த அம்மா அப்புறமா ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டோம். இன்னொருத்தர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஆளு ஆம்பளை, உடம்புல ஒட்டு துணி கூட இல்லை, நிர்வாணமா அவர் பாட்டுக்கு ரோட்ல நடந்து போயினே இருக்கிறாரு. அவர் பாட்டுக்கு பேசிக்கின்னு போய்க்கினே இருக்கிறார். தலையை இப்படி சிரிக்க அப்படி பண்ணிக்கினே அவர் பாட்டுக்கு நிர்வாணமா ஒட்டு துணி கூட இல்லை. பப்ளிக் என்ன பாக்குறாங்க பார்க்கல, உடம்புல அவருக்கு துணி இருக்குதா இல்லையா எதுவுமே தெரியல. அவர் பாட்டுக்கு நிர்வாணமா நடந்து போயிட்டே இருக்கிறார். யாரு இவங்கெல்லாம், எங்கிருந்து வந்தாங்க, இவங்களுடைய பிறப்பிடம் எது, இவங்களை பெத்தவங்க யாரு, ஏன் இப்படி அனாதையா நிர்கதியா இப்படி சமுதாயத்துல அலங்கோலமா இப்படி சுத்துறாங்க, அவங்கள கேட்கறதுக்கு யாருமே இல்லையா, கடவுள் தானே படைச்சாரு இவங்களை எல்லாம், இவங்க கிட்ட பேசுறதுக்கு இவங்களை கேர் பண்றதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு எனக்குள்ளவே 1008 கேள்வி. நம்மளால நம்மளும் என்ன பண்றோம், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஓட்டத்துல டெய்லி ஓடிக்கினே இருக்கிறோம். அப்படி அவங்களை சும்மா பாக்குறோம், ஜஸ்ட் லைக் தட்னு அப்படி போயிட்டே இருக்கிறோம். அவங்களுக்காக ஒரு கேர் பண்ணி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒதுக்கி அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்சது, பணம் வேணாங்க, ஒரு அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்ச ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு 10 ரூபா டீ, ஆறுதலா சுட சுட 4 வார்த்தைங்க, அதை அவங்க எதிர்பார்க்குறாங்க. நீங்க கொடுத்து பாருங்க, உங்களுக்கு அவங்க அடிமை ஆயிடுவாங்க. ஆமாங்க, கடவுளால படைக்கப்பட்ட ஒரு அவங்களும் மனிதர்கள், நம்மளை போலதான். அவங்களுக்கும் குடும்பம் குட்டி இருந்திருக்கும், அவங்களுக்கும் அப்பா அம்மா இருந்திருப்பாங்க. என்ன காலத்தின் கோலமோ இப்படி அவங்க பைத்தியக்காரங்களா, மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா, கேட்பாரற்று அனாதையா இப்படி சமுதாயத்துல உலவின்னு இருக்கிறாங்க. நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் எதையாவது நம்ம பண்ணுவோம்.
சரிங்களா? இந்த இடத்துல ஒரு சின்ன கதையை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம்னு இருக்கிறேன். 1980, 90, 95 வாக்குல இந்த வானொலியில வலம் வந்த ஒரு ஃபேமஸான ஒரு கதை, தென்கச்சி கோ சுவாமிநாதன் சொன்ன கதைங்க. ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா அவருடைய அரண்மனையில சாமிக்கு பூஜை ஒன்று ஏற்பாடு செஞ்சார். அந்த பூஜைக்காக வேண்டி ஒரு வாழைப்பழ தாரை வந்து வாங்கிட்டு வர சொல்லலான்னு தன்னுடைய காவலாளியை கூப்பிட்டு சந்தைக்கு போயிட்டு நல்ல பருத்த பழுத்த ஒரு செவ்வாழை குழியை வாங்கிட்டு வா, சாமிக்கு படைக்கணும்னு சொல்லி அனுப்புறாரு. காவலாளி சொன்ன உடனே அவனும் சந்தைக்கு கிளம்பி போயிட்டு நல்ல நல்ல முத்துன நல்லா பழுத்த ஒரு செவ்வாழை குலையை வாங்கிட்டு திரும்பவும் அரண்மனைக்கு திரும்பி வராரு. வர வழியில தான் அவனுடைய வீடு. சரி, வீட்டில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் போகலான்னு வீட்டு பக்கம் போனாக்கா அங்கே அவனுடைய ரெண்டு குழந்தைங்க பசியால வாடின்னு இருக்கிறாங்க. அப்பா வந்த உடனே சந்தோஷப்பட்டாங்க. அதுலயும் அவர் கொண்டு வந்த செவ்வாழை குலையை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பா எனக்கு வாழைப்பழம்பா அப்படின்னாங்க. பசங்க பசியா இருக்கிறத பார்த்த அந்த காவலாளி அதுல இருந்து ரெண்டு பழங்களை பிச்சு அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டாரு, ஆளுக்கு ஒண்ணு. அந்த பிள்ளைகள் வயிறார பசியார அதை விரும்பி சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கொலையை எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு போனாரு. ராஜா கிட்ட கொடுத்தாரு. ராஜா என்ன பண்ணாரு, அதுல ரெண்டு பழம் இல்லாததை பார்த்துட்டாரு. காவலாளி கிட்ட விசாரிக்கிறார், எங்க என்ன ஆச்சு அப்படின்னு. காவலாளியும் நடந்ததை சொன்னான். உடனே ராஜாவுக்கு கோபம் வந்துச்சு. நீ சாமிக்கு கொண்டு வர சொன்னதை நீ தீட்டுப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனை சிறையில் அடைக்கும்படி உத்தரவு போட்டுறாரு. தூக்கின்னு போயிட்டு அவனை ஜெயிலில் போட்டுறாங்க. மறுநாள் பூஜை நடக்குது. அந்த செவ்வாழை குலையை கொண்டு போய் வைக்கிறாங்க. அதுல இருக்கிற எல்லா பழங்களும் அழுகி போயிடுது. அப்போ மன்னன் வந்து ரொம்ப வருத்தப்படுறான். ஐயோ, நம்ம சாமி குத்தம் பண்ணிட்டுமே, சாமிக்கு வச்ச அந்த செவ்வாழை வந்து எல்லாமே அழுகி போயிடுச்சுன்னு ரொம்ப வருத்தப்படும் போது அவன் முன் சாமி அந்த கடவுள் தோன்றி, ராஜாவே, இந்த வாழை குலையில் இரண்டே பழங்கள் தான் நல்ல பழங்கள். அந்த இரண்டு நல்ல பழங்களையும் நான் நேற்றே சாப்பிட்டு விட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் இந்த மன்னனுக்கு உண்மை புரிய வருதாம். ஆமாங்க, கடவுளுக்கு நம்ம படைக்கிறத கடவுள் நேரா வந்து சாப்பிட மாட்டாரு. அவர் மனித உருவில் தான் வந்து நம்ம கொடுக்குற அந்த காணிக்கையையும் நம்ம என்னெல்லாம் கடவுளுக்கு படைக்கிறோமோ அது எல்லாத்தையும் சாப்பிடுவாருங்க. ஏழைங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்றது தான் அந்த கடவுளுக்கு ஹெல்ப் பண்றதுங்க. மன்னன் தன் தவறை உணர்ந்து அந்த காவலாளியை போய் மறுபடியும் விடுவிச்சான். இது ஒரு சின்ன கதை. ஸோ நாம என்ன பண்றோம், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஓட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கும்பொழுது ஜஸ்ட் லைக் that அப்படின்ற மாதிரி சில நிகழ்வுகளை நம்ம கடக்கும்போது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அவங்க இந்த சமுதாயத்துல ஒடுக்கப்பட்ட, ஒதுங்கி நிற்கிற, திக்கற்ற பைத்தியக்காரங்களுக்கும், பிச்சைக்காரங்களுக்கும், ஏழைங்களுக்கும், அனாதைங்களுக்கும், வயசானவங்களுக்கும், ஆமாங்க வயசானவங்க கூட அவங்களுக்கு கூட யாராவது நம்ம கூட பேச மாட்டாங்களான்னு ஒரு ஏக்கம் இருக்குதுங்க. வயசான முதியோருங்களுக்கும் பெரியோருங்களுக்கும் அவங்க கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கிட்ட பேசுங்க. நம்மளால முடிஞ்சது செய்யுங்க, சரிங்களா? அப்படி நீங்க செய்யும்போது கடவுள் அதை பார்க்கிறாருங்க. மனுஷன் அதை பார்க்கறானோ இல்லையோ, கடவுள் அதை பார்க்கிறார். நம்ம இதை எல்லாத்தையும் எடுத்து செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ்ல போட்டு நம்ம லைக்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இது இந்த சமுதாயத்திற்கு பயன்படும் என்றுதான் இந்த பதிவினை நான் இந்த சமூக வலைதளங்களில் பதிவிடுகிறேன். ஜஸ்ட் லைக்ஸ்க்காகவோ ஸ்டேட்டஸ்க்காகவோ ஒன்றும் இல்லைங்க. இந்த பதிவு உங்கள் அனைவரும் உங்களுடைய இருதயங்களை தொடும் என்று நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுடைய இருதயங்களை தொட்டால் நீங்கள் கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னு. இதுவரை பொறுமையோடு பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த பதிவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.